நம்ம thennagam சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எவ்வளோ சம்பவங்கள் பண்ணியிருக்கோம். பல பேரை கதற விட்டுருக்கோம், பல பேரை பதற விட்டுருக்கோம். தமிழ் தேசிய அரசியலை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதில் பல வேலைகளை பார்த்துருக்கோம். சீமானுடைய கருத்தில மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதில் பல வேலைகளை செஞ்சுருக்கோம். அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பைத்தியத்தை தெளிய வச்சிருக்கேன். நான் ஒரு பைத்தியத்தை, ஒரு கிறுக்கனையே நான் தெளிய வச்சிருக்கேன். இதை யாராவது கவனிச்சிங்களா? நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் கவனிச்சிருந்துருப்பீங்க. ஆனால் இந்த விடயத்தை யாராவது கவனிச்சிங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் உங்களோட வைத்துக்கொண்டு, யாரெல்லாம் கவனிக்கிறீங்களோ கவனிக்கலையோ உங்களை எல்லாரும் நீங்கள் எல்லாம் கவனிக்கணுன்றக்காக தான் இந்த விடயத்தை இந்த இடத்துல சொல்லி பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, அதில் ஆல் அப்படின்னு வரும், அதையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கிறுக்கேன் கிறுக்கேன் கிறுக்குத்தனமான கிறுக்கேன் அப்படின்னு வேடன் போல நம்ம பாடிக்கிட்டே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஈவ ராமசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டு, ஈவ ராமசாமி நாயக்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஆனால் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக விமர்சித்து வந்த adharmam என்று சொல்லக்கூடிய ஒரு சேனலை, யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அந்த மனோஜ் அப்படிங்கிற ஒரு யூடியூபர், அவர் மனம் திருந்தி தென்னகத்தின் பேச்சால், தென்னகத்துடைய அறிவுறுத்தலின் பேரில் மனம் திருந்தி அவனே அவனை காரி துப்பிக்கிட்டு கண்ணாடியை பார்த்து சி நம்மளாம் மனுஷனா அப்படின்னு காரி துப்பிக்கிட்டு அவனே மனம் திருந்திருக்கான். சில வேலையில பார்த்துருக்கான். அது என்ன வேலைன்னா, தொடர்ச்சியாகவே நான் சீமானை பற்றி இழிவாக பதிவு போட்டுட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக இழிவுபடுத்துறது, ஒருமையில பேசுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, ஆபாசமாக பேசுறது, அக்கிரமாக பேசுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவன் பதிவு பண்ணிட்டு இருந்தான். அப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டு விடுவோம், உனக்கு உன் பொருள் சுருவனா தான்டா சரியா இருக்கும் அப்படின்னு குடித்து விட்டு நடுரோட்டி சண்டை போட்ட அதர்ம மனோஜ் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோவில் சொல்லுவோம் நம்ம, ஏண்டா நாட்டில் அவ்வளோ பிரச்சனை நடக்குது, உனக்கு சீமான் தான் பிரச்சனையாக இருக்கா? சீமானும் அதிகாரத்துக்கு வரல, அவர் வந்து இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்காரு நான் சீமான் அவர்கள். அப்படி இருக்கும்போது அவரை போய் விமர்சிச்சுட்டு இருக்கியே, இப்போ அஜித்குமார் கொலை வழக்கு நடந்திருக்கே, அதை பற்றி என்னையா பேசுறீங்களா? நீ வாய மூடிட்டு இருக்க, எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்க அப்படின்னு நம்ம சொல்ல அதை பார்த்துருப்பான் போலங்க. பார்த்துட்டு நமக்கு பதில் சொல்கிற பேரில் நம்ம பேரை குறிப்பிடாமே பேசியிருக்காங்க. நல்லதுடா பேசுங்கடா, நீ பேரை குறிப்பிட்டாலும் சரி குறிப்பிடாம இருந்தாலும் சரி, உன்னைய குறிப்பிட்டு உங்களெல்லாம் உரிச்சு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டியது தமிழ் தேசிய ரீதியாக என்னுடைய கடமை. சிலர் நினைக்கிறேன் இவெல்லாம் ஒரு ஆள், இவன் பேர் சொல்றீங்க, அவன் பேர் பருப்பாவன், விடுங்க, அவன் பருப்பு தான், அவன் பருப்பு தான். பருப்பாக இருந்தால் கூட நம்ம வந்து வதக்கி சாப்பிட்லாம், வீட்டில் சமைச்சு சாப்பிட்லாம். இவங்களை அதுக்கும் ஆக மாட்டாங்க. இவங்க கேவலத்திலையும் கேவலமான ஒரு அயோக்கிய கூட்டமாக இந்த திராவிட யூடியூபர்ஸ்லாம் இருக்கானுங்க இன்னைக்கு. ஏன்னா ஒரு அநீதி நடக்குது, அந்த அநீதி யாருடைய ஆட்சி காலத்தில் நடக்குது, யார் இதுக்கு காரணம், இது எல்லாத்தையும் அம்பலப்படுத்தி நம்ம பேசி கொண்டிருந்தா பேசி கொண்டிருக்கக்கூடிய நம்ம மேலே அவங்க அக்கறை வன்மத்தை கக்குவாங்கன்னா அப்போ இவங்களை எப்படிப்பட்டவங்க அவங்க, அப்போ அவங்களை அமல்படுத்த வேண்டியிருக்குல்ல. இப்போ நான் சொன்னதை கேட்டு அவன் வீடியோ போட்டிருக்கான். இது வரைக்கும் ஜென்மத்துக்கும் மக்கள் பிரச்சனை பற்றி பேசாத ஒருத்தன் சீமானை மட்டுமே திட்டி கொண்டு இருந்த ஒருத்தன் நம்ம பேசி கேட்டு போட்டிருக்காங்க. எப்படா பரமா திருந்திட்டியாடா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சத்தியமாக சொல்லாமல் திருந்த மாட்டான். இதுக்கு வேணா சரி எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்றக்காண்டி வேணா வீடியோ போட்டிருக்கலாம். இதற்கு பிறகு அவன் போட மாட்டான்னு நம்புறேன். ஏன்னா மக்கள் பிரச்சனையை பற்றி அவன் பேசுகிறான், வியூஸ் போல எப்படி போகும்? திமுக விமர்சித்து பேசுகிற மாதிரிலாம் வரும். அப்புறம் திமுக விமர்சித்து திமுக காவல்துறையை விமர்சித்து பேசுகிற மாதிரி வரும்ல, எப்படி வியூஸ் போகும்? சீமானை திட்டினால் வியூஸ் போகும் அப்படின்னு இந்த எச்ச கூட்டங்கள்லாம் பிழைப்பு நடத்துவதற்காகவே யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, வரக்கூடிய 8ஆம் தேதி, இதற்கு முன்பாகவே ஆர்ப்பாட்டம் நடந்தது. இப்போ வரக்கூடிய 8ஆம் தேதி மறுபடியும் திருப்புவனத்தில் அண்ணன் சீமானுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடக்கவிருக்கிறது. பெருந்திரளாக நம்மளாம் கூடுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனையில் வந்து களத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவரை வந்து இழிவுபடுத்துறது, வன்மமாக பேசுறது, இப்படி பேசக்கூடியவர்களை நாம் எப்படி டீல் பண்ணணும்? அவங்க போக்குக்கு தான் டீல் பண்ணணும். அப்படி தான் டீல் பண்ண நினைக்கிறேன் நான். இனி வரக்கூடிய காலத்தில் இப்படி தான் டீல் பண்ணால் இவங்க சரியாக வரும்னு நினைக்கிறேன். அப்படியே டீல் பண்ணுவோம். சரிப்பா, சரக்கை போட்டு தெருவில் சண்டை போட்டிருக்க, அடிக்கடி எதுவும் வாங்கலையே, நீ பார்த்து போப்பா, செகுலில் வச்சிருப்பாங்க திருப்பி. அதாவது இன்றோடு நம்ம வந்து நம்ம thennagam 1,50,000 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்களாம் தந்த ஆதரவு தான். அதே போல் எப்பவும் தாங்க. நம்ம பேசக்கூடிய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுல நான் மட்டும் இல்லை, நீங்களும் பெரிய பங்கு. எத்தனை பேர் பகிர்றீங்க, ஷேர் பண்ணுறீங்க, மாற்றுறீங்க, அப்படி இப்படி பண்ணுறீங்க. அது உண்மையிலே மகிழ்ச்சி. எல்லாருக்கும் தென்னகத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நேற்று சன் நியூஸ்லேருந்து ஒரு நியூஸ் கார்டு போடுறாங்க. அதில் என்ன போடுறாங்கன்னா, 2026 தேர்தலுக்கு போட்டியாக மூன்று கட்சி மூன்று அணியாக இருக்கிறாங்க, மும்முனை போட்டியாக இருக்குது அப்படின்னு ஒரு செய்தியை போடுறாங்க. மூன்று அணி யார் யார் சொல்கிறாங்க பார்த்தா, திமுக கூட்டணி, அதிமுக பாஜக அந்த கூட்டணி, அப்புறம் விஜயா, மும்முனை போட்டியா. இந்த சீப்பை ஒழிச்சு வச்சா களை நின்றுங்கிற கதையா? உண்மையான ஆட்ட நாயகனே நான் சீமான் தான். சீமான் பேசினால் இன்னைக்கு வந்து களத்தில் நிற்கிறாருன்னா ஒட்டுமொத்த கூட்டம் திரும்பி பார்க்கும். ஏன்னா மக்கள் பிரச்சனையில் அப்படி வீரியத்தன்மையோடு நிற்கக்கூடியவர் நான் சீமான். கூட்டணி வைக்காமலே, தன்னிச்சு களமாடியே, வாக்குக்கு பணம் கொடுக்காமலே இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியை வளர்த்திருக்கிறார் நான் சீமான். அப்படி naam tamilar katchi வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்பாளர்களை அறிவித்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சன் நியூஸில் போகிறாங்க வன்மத்தோட மும்முனை போட்டி அப்படின்னு. ஏன்னா 4 பேர் விஜய் ஒரு பக்கம் இருக்காரு இல்லைங்க, விஜய் எங்கெங்க இப்படிதான் களத்துக்கு வந்திருக்காரு. 4 முனை போட்டி தானே போடணும், என்ன மும்முனை போட்டி? வன்மம் எப்படி காட்டக்கூடாதான், நீ காட்டாம இரு, சீப்பை ஒளிச்சு வை, கல்யாணம் நிற்கிதா இல்லைன்னு பார்ப்போம், யார் ஆட்ட நாயகனாக வந்து நிற்கிறாருங்கிற பார்ப்போம். விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேம் இருக்கு, அவருடைய முக அடையாளம் இருக்கு. அவர் எல்லாரும் விஜய் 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 என்றாரா, விஜயா விஜயா விஜய் என்றா செம்மையா செம்மையா செய்வோம்ப்பா அப்படின்னு விஜயை வேணா அவங்க வெளில வைக்கலாம். விஜயை தாண்டி விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய யாராவது அதுவும் விஜய் ஒருவேளை வெற்றி பெற்றுட்டாருன்னா சட்டமன்றத்தில் போய் மக்கள் பிரச்சனை பற்றி பேசணும், சட்டமன்றத்தில் பேசலாம். அங்கே வந்து பேப்பர் வாங்கி படிச்சுட்டு அப்படி இப்படி வந்துட்டாலும் அடுத்து வெளியே பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பேசணும். எல்லா இடத்துலையுமே விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய நிலைமை வரும். விஜய் அவர்கள் தாக்கு பிடிப்பாரானே தெரியல. இப்போ வரைக்கும் ஏதாவது ஓட்டிட்டு இருக்காரு, வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. தேர்தலுக்கு பிறகாக தெரியும். தேர்தல் பரப்புரையில் விஜய் என்ன பேசுறாங்கிறது வச்சு தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சொல்கிறேங்க, என்ன வேணா நீ கேளு, மைக்கு நீட்டு, என்ன இப்போ உனக்கு பதில், இந்தா வரேன் அப்படின்னு எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் இந்தியாவிலே நான் சொல்கிறேன் சீமானன் தான். இவரை தாண்டி யாருமே சொல்ல முடியாது, எவனும் சொல்ல மாட்டாங்க, சிதறி ஓடிடுவாங்க. எல்லாத்துக்கும் பேசுவார், எல்லாரும் தெரியும் அவருக்கு. நான் சீமான் அவர்களுக்கு எல்லாமே தெரியும். அரசியல் தெரியும், இலக்கியம் தெரியும், மக்கள் பிரச்சனை தெரியும், பண்பாடு பற்றி பேசுவார் தெரியும், வழிபாடு பற்றி பேசுமா தெரியும், எல்லாமே தெரியும். கலாச்சாரத்தை பற்றி பேசுமா எல்லாம் தெரியும், இயற்கையை பற்றி பேசுமா தெரியும், சுற்றுச்சூழலை பற்றி, அதான் எல்லாமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிந்த ஒரு நபராகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார். அவரை நீ புறந்தள்ளி விட்டு நீ போக செய்தி போடு அப்படின்னா போடு, இந்த ஆரம்பிச்சாங்க இல்லை, இதை தான் செய்வாங்க. இப்போ எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் வாங்க, நீங்கள் சின்ன துணுக்கு செய்தி கூட போட மாட்டாங்க. நீ போட மாட்ட, நீ போட வைக்கக்கூடிய நிலைமையை நாங்களாம் ஒன்றும் செய்ய மாட்டோம். எங்கள் அண்ணன் உருவாக்குவார். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் நீங்கள் வேணா பாருங்க, தேர்தல் தேதி அறிவித்த பிறகு ஒட்டுமொத்த ஊடகங்களும் சீமான் சீமான் சீமானுங்கிற பேச்சு மட்டும் தான் பேசும். அவர் தெரியும் இந்த ஊடகங்கிற இந்த ஊடக பசியில் தெரியக்கூடிய அந்த ஊடகத்திற்கு எப்படி தீனி போடணும், எப்படி யாரா போட்டால் நமக்கு சுற்றி சுற்றி நம்ம கால் சுற்றி சுற்றி வருவாங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் தெரியும். தேர்தல் சமயத்தில் உங்களுக்கு தீனி போடுவார்ப்பா. பாருங்க, நீங்கள் டம்மியாக இருக்கக்கூடியவரை பெருசாக தூக்கி காட்ட விரும்புவீங்க. ஆனால் உண்மையிலேயே யார் பெரிய ஆளாக இருக்காங்கிறத தேர்தல் சமயத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். மூடி மறைக்கலாம், இன்னைக்கு மூடி மறைக்கலாம், இந்த எச்சத்தனமான இன்னைக்கு பார்க்கலாம். தேர்தல் சமயத்தில் நீங்களே நினைச்சாலும் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கான பல சம்பவங்களை நான் சீமான் அவர்கள் செய்வார். நீ தவிர்க்க முடியாமல் காட்டி தான் ஆகணுங்கிற அளவுக்கு நீங்களே வந்து நிற்பீங்க. பாருங்கள் ஒருவர்களை, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.